ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினோட தரம் குறைவாக இருக்கிறது, இல்லைன்னா இன்சுலினை சரியாக ஸ்டோர் பண்ணாமல் இருக்கிறது. பொதுவாக இன்சுலின் அப்படிங்கிறது வந்து கோல்டு செயினில் வந்து தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். அதாவது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க temperature two to eight degrees டெம்பரேச்சரில் தான் அதை ஸ்டோர் பண்ணணும். அப்போது நம்மக்கிட்ட வர வரைக்கும் அந்த two to eight degree storage இருந்ததுன்னா தான் அந்த இன்சுலினோட தன்மை முழுசாக இருக்கும். அது இல்லாத பட்சத்தில் அந்த இன்சுலின் வேலை செய்கிற தன்மை குறைவாக இருக்கும். அதுதான் புவர் குவாலிட்டி இன்சுலின் சொல்கிறோம். ஸோ அதனால் இன்சுலின் வாங்கும்போது எப்போவுமே ஃப்ரிட்ஜிலிருந்து உங்களுக்கு வருதாங்கிறத நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணி வாங்கணும். நல்ல பெரிய கோல்ட் ஸ்டோரேஜ் இருக்கிற மெடிக்கல் ஷாப்ஸு அந்த மாதிரி இருக்கிறத வாங்கணும். சில நேரங்களில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற இடத்துல வெளியே எதுவும் வச்சுட்டாங்க அப்படின்னா அதோட எஃபிகசி, அதோட வேலை செய்கிற தன்மை வந்து குறையிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சுருங்கம்மா டாக்டர்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஓப்பன் ஒரு இன்சுலின் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நாலு வாரத்துக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு டிகிரி மேக்ஸிமம் அதுக்குள்ளே வச்சுக்கலாம். அது இல்லாமல் டைரக்ட் சன்லைட்டில் படுறதோ இல்லை வந்து கார்லேயோ பைக்லேயோ நம்ம வந்து டேஷ்போர்டுக்குள்ளே உள்ளே வந்து பவுச்சில் வச்சுட்டு போகும்போது சூடு பட்டுச்சுன்னா, ரொம்ப சூடாச்சுன்னா அதோட தன்மை குறையலாம். அதனால் எப்பவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போ போகும்பொழுது ஒரு கூல் கேரி கேஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் ரூம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நார்மல் டெம்பரேச்சருக்குள்ளே வச்சுருந்தா போதும். சூடு படுற இடத்துல வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு டிவி பக்கத்துலேயோ இன்ஸ்ட்ருமெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது பக்கத்துலேயோ வைக்கக்கூடாது. அதோட சூடு வந்து இந்த எஃபிகசியை குறைக்கலாம். ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.